AssalamuAlaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இமாம் மஹ்தி பூமியிலுள்ள மனித வாழ்வின் இறுதி காலத்திற்கு அருகில் தோன்றுவார் என்று முஸ்லிம்கள் நம்பும் ஒரு நபராவார். இஸ்லாமில் இதை அந்திய காலம் என்று அழைக்கப்படுகிறது. அவர் நீதிமானும் மகத்தானவருமான ஒரு தலைவராக இருப்பார். பூமியிலுள்ள அனைத்து அடக்குமுறைகளையும் ஊழல்களையும் முடிவுக்கு கொண்டு வந்த நீதியை நிலைநாட்டுவார். உண்மையான இஸ்லாமை பரப்புவார். இஸ்லாமின் எதிரிகளுடன், குறிப்பாக யூதர்களுடன் போரிட்டு அவர்களை தோற்கடிப்பார். இஸ்லாமிய அறிஞர்கள் அவரது வருகை குறித்து ஒருமித்த கருத்துடையவர்களாக இருந்தாலும் அவரது அடையாளம் குறித்து வேறுபட்ட கருத்துகள் உள்ளன. சுன்னிகளும் 12 ஷியாக்களுமே இதில் முக்கியமாக வேறுபடுகின்றனர். சுன்னிகள் கூறுவது மஹ்தி நபிகள் நாயகத்தின் மகள் ஃபாத்திமா அஸஹ்ரா வழியிலுள்ள நபிகள் குடும்பத்தைச் சேர்ந்த முகமது பின் அப்துல்லா என்ற மனிதராக இருப்பார். அவர் சாதாரண மனிதரைப் போல பிறந்து பின்னர் மஹ்தியாக மாறுவார். ஆனால் ஷியாக்கள் நம்புவது மஹ்தி நபிகள் குடும்பத்தைச் சேர்ந்த ஃபாத்திமா அஸ்ஸஹ்ராவின் வம்சாவளியைச் சேர்ந்த இமாம் முகமது பின் அல் ஹசன் ஆவார். அவர் ஹிஜ்ரி 255 இல் பிறந்தார் என்றும் அல்லாஹ் அவருக்கு நீண்ட ஆயுளை அளித்துள்ளார். அவர் இப்போதும் உயிருடன் இருக்கிறாரானால் மறைவிலுள்ளார். அந்திய காலத்தில் தனது ஆட்சியை நிறுவ அவர் மீண்டும் தோன்றுவார். நசுன்னி கருத்துப்படி மஹ்தியின் பெயர் முஹம்மது பின் அப்துல்லா. அவர் நபிகளின் குடும்பத்தைச் சேர்ந்தவர், ஃபாத்திமாவின் வாரிசு. அவருக்கு அகன்ற நெற்றியும் உயர்ந்த மூக்கும் இருக்கும். ஒரே இரவில் அல்லாஹ் அவரை தயாராக்கி வழிகாட்டுவான். அவரது ஆட்சிக்கு முன்பு பூமி அநீதியாலும் வன்முறையாலும் நிரம்பியிருக்கும். அதன் பின்னர் அது நீதியாலும் நியாயத்தாலும் நிரம்பும். இது அந்திய காலத்தில் நிகழும். அவர் 7 ஆண்டுகளோ அதற்கு மேலோ ஆட்சி செய்வார். ஏராளமான மழை பெய்யும். பூமி பயிர்களை உற்பத்தி செய்யும். கால்நடைகள் பெருகும். உம்மத் செழிப்படையும் முன்பு அனுபவிக்காத ஆசீர்வாதங்களை மக்கள் அனுபவிப்பார்கள். செல்வம் எண்ணிக்கையின்றி உதாரமாக விநியோகிக்கப்படும். மரியமின் மகன் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வரும்போது அவர் உயிருடன் இருப்பார். ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு பின்னால் நின்று தொழுவார் என்றும் ஒரு கருத்து உள்ளது. இந்த கருத்துப்படி மஹ்தியும் தஜ்ஜாலும் ஒரே காலகட்டத்தில் இருப்பார்கள். ஏனெனில் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் வானத்திலிருந்து இறங்கி வரும்போது ஹதீஸ்களில் கூறப்பட்டபடி தஜ்ஜாலை கொல்வார். நௌசுன்னிகளின் கருத்துப்படி சஹீஹ் அல் புகாரியிலோ சஹீஹ் முஸ்லிமிலோ மஹ்தியை பற்றிய விரிவான ஹதீஸ்கள் இல்லை. மாறாக மஹ்தியை குறிக்கும் பொதுவான ஹதீஸ்களே உள்ளன. புகாரி மற்றும் முஸ்லிம் இரண்டிலும் உள்ள ஒரு ஹதீஸ் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அறிவிக்கப்பட்டது. அல்லாஹுவின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்கள் இமாம் உங்களில் ஒருவராக இருக்கும்போது மரியமின் மகன் உங்களிடம் இறங்கி வரும்போது உங்கள் நிலை என்னவாக இருக்கும்? இது மஹ்தியை குறிக்கிறது என சுன்னி அறிஞர்கள் கருதுகின்றனர். சுன்னிகள் நம்புவது மஹ்தி தலைமை ஏற்கும் சில தசாப்தங்களுக்கு முன்பு பிறப்பார். ஆனால் ஷியாக்கள் நம்புவது மஹ்தி 1000த்திற்கும் மேற்பட்ட ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தார். அவரது தந்தை இமாம் ஹசன் அல் அஸ்கரி அவருக்காக 300 அகீகரித்தார் என்றும்.
இது அவரது பிறப்பின் அடையாளங்களில் ஒன்றாக அவர்கள் கருதுகின்றனர். மஹ்தியை பற்றிய ஹதீஸ்கள் தவாத்துர் மனவி அல்லது அர்த்த ரீதியான தொடர்ச்சி என்ற நிலைக்கு எட்டியுள்ளதாக பல அறிஞர்கள் நம்புகின்றனர். அவர்களில் முக்கியமானவர் முகம்மது பின் அலி அல் ஷவுகானி. எதிர்பார்க்கப்படும் மஹ்தி தஜ்ஜால் மசீஹ் போன்றவை பற்றிய தொடர்ச்சியான அறிக்கைகளின் விளக்கம் என்ற தனது நூலில் அவர் கூறுகிறார், தன்னால் சேகரிக்க முடிந்த மஹ்தியை பற்றிய 50 ஹதீஸ்கள் உள்ளன. அவற்றில் சஹீஹ் ஹசன் லயீஃப் ஆனால் ஆதரவுள்ளவை அனைத்தும் உள்ளன. அவை அனைத்தும் நிச்சயமாக முதவாத்திர் தொடர்ச்சியாக அறிவிக்கப்பட்டவை. மஹ்தியை பற்றி அறிவிக்கப்பட்ட பல ஹதீஸ்களை ஜர்ஹ் வ தஅதீல் என்ற ஹதீஸ் அறிவியல் பிரிவின் மூலம் அறிஞர்கள் ஆய்வு செய்துள்ளனர். அவற்றில் சில உண்மையானவை என நிரூபிக்கப்பட்டுள்ளன, பல பலவீனமானவை என நிராகரிக்கப்பட்டுள்ளன. நபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து அல்லாஹ்வின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மஹ்தி என்னிடமிருந்து உள்ளவர், அவருக்கு அகன்ற நெற்றியும் உயர்ந்த மூக்கும் இருக்கும். பூமி அநீதியாலும் அக்கிரமத்தாலும் நிரம்பியதைப் போல அவர் அதை நீதியாலும் நியாயத்தாலும் நிரப்புவார். அவர் 7 ஆண்டுகள் ஆட்சி செய்வார். அபூதாவூத் அறிவித்தது. அல்பானி இதை ஹசன் என்று வகைப்படுத்தினார். அலி இப்னு அபி தாலிஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து அல்லாஹ்வின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பூமி அநீதியால் நிரம்பியதைப் போல அதை நீதியால் நிரப்பும் எனது குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவரை அல்லாஹ் அனுப்பும் வரை காலம் முடிவடையாது. அபூதாவூத் அறிவித்தது. அல்பானி இதை சஹீஹ் என்று வகைப்படுத்தினார். அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து எனது குடும்பத்தைச் சேர்ந்த எனது பெயரை போன்ற பெயருடைய ஒருவர் அரபிகளை ஆளும் வரை இந்த உலகம் முடிவடையாது. என் சுன்னி ஹதீஸ் ஆதாரங்களின்படி இமாம் மஹ்தியின் பண்புகள் என் அவர் குறைஷியாக இருப்பார். என் அவர் நபிகள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வம்சாவளியில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வழியாக இருப்பார். சில அறிஞர்கள் ஃபாத்திமாவின் மகன் ஹசன் பின் அலி ரலியல்லாஹு அன்ஹு வழியாக இருக்கலாம் என கூறுகின்றனர். சஹீஹுல் புகாரியில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட குறைஷிகளிலிருந்து 12 கலீஃபாக்களில் ஒருவராக இருப்பார். உம்மத்தின் இறுதி காலத்தில் வருவார். அவரது பெயர் நபிகளின் பெயரையும் தந்தையின் பெயர் நபிகளின் தந்தையின் பெயரையும் ஒத்திருக்கும். நாவர் உருவத்திலும் குணத்திலும் நபிகளை ஒத்திருப்பார். நாகன்ற நெற்றி, இரு பக்கமும் முடி சற்று பின்னடைவு, உயர்ந்த மூக்கு, நீண்டது, முனை மெல்லியது, நடு உயர்ந்தது உள்ளவராக இருப்பார். ஜென் சுன்னி நம்பிக்கைப்படி மஹ்தியின் வருகைக்காக காத்திருந்து வெள்ளிக்கிழமை தொழுகை, குழு தொழுகை, ஜிஹாத், இஸ்லாமிய சட்டங்களை அமல்படுத்துதல், மத ஆட்சி போன்றவற்றை விட்டொழிக்க முஸ்லிம்களுக்கு எந்த உண்மையான ஆதாரமும் இல்லை. முஸ்லிம்கள் தங்கள் வாழ்க்கையை தொடர்கின்றனர், வணக்கங்களை நிறைவேற்றுகின்றனர், புதுப்பித்தலை முயல்கின்றனர்.
அறிவை தேடுகின்றனர், கற்பிக்கின்றனர். தெளிவான மறுக்க முடியாத அடையாளங்களுடன் இந்த நீதிமான் தோன்றும்போது மட்டுமே அவரை அடையாளம் கண்டு நல்லவர்கள் அவரை பின்பற்றுவர். இதுவே சஹாபாக்களின் நல்ல பின்தொடர்பவர்களின் வழி. எல்லா காலத்து அறிஞர்களும் இதையே பின்பற்றுகின்றனர். அவருக்கான பையத்தும் அதிகாரமும் தெளிவாக இருக்கும். சுன்னி கருத்துப்படி அவரது வருகையின் அடையாளங்களில் ஒன்று முஸ்லிம் அறிவித்த ஹதீஸில் கூறப்பட்ட ஈராக் சிரியாவின் முற்றுகை. விரைவில் ஈராக்கியருக்கு ஒரு கஃபீஸும் ஒரு திர்ஹமும் தடுக்கப்படும். நாங்கள் கேட்டோம், இது எங்கிருந்து? அவர் கூறினார், அரேபியல்லாதவர்களிடமிருந்து அவர்கள் அதை தடுப்பார்கள். பின்னர் கூறினார், விரைவில் சிரியர்களுக்கு ஒரு தீனாரும் ஒரு முத்தும் தடுக்கப்படும். நாங்கள் கேட்டோம், இது எங்கிருந்து? அவர் கூறினார், ரோமர்களிடமிருந்து. பின்னர் அல்லாஹ்வின் ரசூல் சிறிது நேரம் அமைதியாக இருந்து கூறினார், எனது உம்மத்தின் இறுதியில் ஒரு கலீஃபா வருவார். அவர் எண்ணிக்கையின்றி செல்வத்தை வாரி வழங்குவார். இது சஹீஹ் முஸ்லிமில் உள்ள உண்மையான ஹதீஸ். நஅத் தஹபி இப்னு கதீர் அறிவித்த ஹதீஸ்களின்படி. சச்சரவுகளும் பூகம்பங்களும் நிறைந்த காலத்தில் மஹ்தி அனுப்பப்படுவார். சச்சரவுகளும் பூகம்பங்களும் நிறைந்த காலத்தில் எனது உம்மத்தில் அனுப்பப்படும் மஹ்தியைப் பற்றி நான் உங்களுக்கு நற்செய்தி கூறுகிறேன். என் ஆற்றின் அப்பாலுள்ள நாடுகளிலிருந்து டிரான்சாக்சியானா மைனஸ் இன்றைய உஸ்பெகிஸ்தான் இருவர் வருவார்கள். ஒருவரின் பெயர் அல் ஹாரித் பின் ஹராத், மற்றவர் மன்சூர். குறைஷிகள் நபிகளை ஆதரித்ததைப் போல அவர்கள் முஹம்மதின் குடும்பத்திற்கு வழிவகுப்பார்கள். அபுதாவூத் தனது பலவீனமான அறிவிப்புகளில் கூறியது போல ஆற்றின் அப்பாலிருந்து அல் ஹாரித் பின் ஹராத் என்றொருவர் வருவார். அவருக்கு முன்னால் மன்சூர் இருப்பார். குறைஷிகள் அல்லாஹ்வின் ரசூலை ஆதரித்ததைப் போல அவர்கள் முஹம்மதின் குடும்பத்திற்கு வழிவகுப்பார்கள். ஒவ்வொரு மும்மினும் அவரை ஆதரிப்பது கடமை அல்லது அவரிடம் செல்வது கடமை. கிழக்கிலிருந்து குராசானிலிருந்து கருப்பு கொடிகளுடன் படைகள் வரும். இப்னு மாஜா அறிவித்த ஹதீஸில் உங்கள் நிதிக்காக ஒரு கலீஃபாவின் 3 மகன்கள் போரிடுவார்கள். யாருக்கும் அது கிடைக்காது. பின்னர் கிழக்கிலிருந்து கருப்பு கொடிகள் தோன்றும். எந்த மக்களும் செய்யாத வகையில் அவர்கள் உங்களை கொல்வார்கள். பின்னர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ கூறினார்கள், நான் நினைவில் இல்லை. பின்னர் கூறினார்கள், அதனால் அவரை கண்டால் பனியில் ஊர்ந்தாலும் அவருக்கு பையத் செய்யுங்கள். ஏனெனில் அவர் அல்லாஹுவின் கலீஃபாவான மஹ்தி. இப்னு மாஜாவில் மற்றொரு ஹதீஸ், நாங்கள் அல்லாஹுவின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்கும்போது பனு ஹாஷிம் குடும்பத்தைச் சேர்ந்த சில இளைஞர்கள் வந்தனர். நபிகளின் கண்கள் நிரம்பின முகம் மாறியது. நான் கூறினேன், உங்கள் முகத்தில் நாங்கள் விரும்பாத சிலவற்றை இன்னும் காண்கிறோம். அவர் கூறினார், நிச்சயமாக எங்கள் குடும்பத்தை அல்லாஹு இந்த உலகத்தை விட பரலோகத்திற்கு தேர்ந்தெடுத்துள்ளான்.
எனது குடும்பத்தினர் துன்பங்களையும் வெளியேற்றங்களையும் துன்புறுத்தல்களையும் சந்திப்பார்கள். கிழக்கிலிருந்து கருப்பு கொடிகளுடன் ஒரு குழு வரும் வரை அவர்கள் உண்மையை தேடுவார்களானால் கொடுக்கப்படாது. அப்போது அவர்கள் போரிட்டு வெற்றி பெறுவார்கள். அவர்கள் கேட்டது கொடுக்கப்படுமானால் ஏற்க மாட்டார்கள். பூமி அக்கிரமத்தால் நிரம்பியதைப் போல நீதியால் நிரப்பும் எனது குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு அதை ஒப்படைக்கும் வரை. உங்களில் யாரேனும் அதற்கு சாட்சியானால் பணியில் ஊர்ந்தாலும் அவர்களிடம் செல்லுங்கள். அஹ்மத் அறிவித்த ஹதீஸில், குராசானிலிருந்து கருப்பு கொடிகள் வருவதை நீங்கள் கண்டால் அவர்களிடம் செல்லுங்கள். ஏனெனில் அவர்களில் அல்லாஹுவின் கலீஃபாவான மஹ்தி உள்ளார். நம் மஹ்திக்கு முன்பு கிலாஃபத்தின் திரும்பல் இந்த நீதிமான் தலைவருக்கு பையத் செய்வது நீதியான இஸ்லாமிய கிலாஃபத்தின் திரும்பலுக்கு பின்னரே என்று வலுவான கருத்து. அல்பானி கூறியதைப் போல வலுவான கருத்து கிலாஃபத் திரும்பும் அதன் தலைநகரம் ஜெருசலேம் ஆகும் மஹ்திக்கு முன்பு. பின்னர் ஒரு கலீஃபாவின் மரணத்திற்கு பின் மக்களிடையே பிளவு ஏற்படும். கலீஃபாக்களின் மகன்களான 3 இளவரசர்கள் கொல்லப்படுவார்கள். அப்போது மக்கள் அவரை மஹ்தியை அடையாளம் கண்டு மக்காவில் உள்ள ஹரமில் மகாமு இப்ராஹீமுக்கு அருகில் அவருக்கு பையத் செய்வார்கள். தலைமை ஏற்க அவர் தயக்கம் காட்டினாலும் அல்லாஹ் ஒரே இரவில் அவரை தயாராக்குவான். அவர் முஸ்லிம்களை நடத்தும் நீதியுள்ள நியாயமுள்ள மனிதராக இருப்பார். நா முஹம்மது பின் அப்துல்லா அல் மஹ்திக்கு முன்பு கிலாஃபத் திரும்பும் அதன் தலைநகரம் ஜெருசலேம் என்று பழங்கால நவீன அறிஞர்கள் பலரும் ஆதரிக்கின்றனர். ஒரு கலீஃபா இறந்து 3 இளவரசர்கள் மோதலில் ஈடுபட்ட பின் மஹ்தி தோன்றுவார். அப்போது மஸ்ஜிதுல் ஹராமில் மகாமுக்கு அருகில் பையத் செய்யப்படும். அவர் முஸ்லிம்களை வழிநடத்துவார். ஒரு கலீஃபாவின் மரணத்திற்கு பின் ஏற்படும் பிளவு, அராஜகத்திற்கு பின் உம்மத்திற்கு அல்லாவின் கருணையாக அவரது வருகை இருக்கும். இவை அனைத்தும் நீதியான கிலாஃபத்தின் திரும்பலை சுட்டிக்காட்டுகின்றன. அல்லாஹு நம்மையெல்லாம் காத்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.